தமிழ் முறையின் அக்குபஞ்சர் நேயர்களே, அக்குபஞ்சர் மருத்துவர்களே, ஆன்மீக அன்பர்களே, தமிழ் அறிந்த தமிழர்களே, உங்கள் அனைவரையும் முதற்கண் வணங்குகிறேன். என்னுடைய ஆறாவது புத்தகம் 7 சக்கரங்கள் அக்குபஞ்சர் என்னுடைய மூன்றாவது உரை பகுதி இது. இதில் நாம் என்ன சொல்ல போகிறோம் என்று சொன்னால், ஏற்கனவே 1 என்பது உயிர் சுற்று, எல்லா வித நோயும் உயிர் சுற்றில் அடக்கிவிடலாம் என்பதாகும். 2 என்பது டிங் டாங், ஒரு அடிப்படையில் தான் இன்னொன்று பிறக்கிறது அப்படிங்கிறது சொன்னோம். இப்ப இந்த 1 2ன்னு சொல்றப்பயே மூணாவதுன்னு ஒண்ணு வந்துடும், நாலாவதுன்னு ஒண்ணு வந்துடும். அப்ப நம்ம உடம்புல இந்த டிங் டாங் சொல்றப்ப மொத்தம் 6 இணை 12 வந்துருது. 12 நீங்க பிரிக்கிறப்ப அதுல 3 × 4 அப்படின்னு சொன்னாதான் சரியானபடி விளக்கலாம். நீங்க 3 விளக்குனீங்கன்னா 4 வந்துடும், 4 அப்படின்னு விளக்குனீங்கன்னா 3 வந்துடும். ஏன்னா 12 தான் நம்ம வந்து ரெண்டா உடைக்கிறோம். இதுல என்ன அடிப்படையை நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா காலம். இந்த காலம்ங்கிறது முக்கியம். நம்ம வந்து இந்த ராகாலம் அதெல்லாம் அதை எப்படி வச்சிருக்காங்களோ அது நமக்கு தெரியாது. ஆனா காலம்னு ஒரு இதை வச்சிருக்கிறாங்க. அதே போல 7 நாள்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு அதை சொல்லிட்டுக்கிட்டு இருக்காங்க. 365 நாள்னு வச்சுக்கிட்டு ஒரு சொல்லிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே போல ஒரு நாள் அப்படின்னு சொன்னோம்னா 24 மணி நேரம். இப்ப இந்த உறுப்புகள்லாம் வந்து 2 2 மணி நேரம்ங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா இதை 3ஆ பிரிச்சோம்னா 3 8 மணி நேரம் வருது. நம்ம கொஞ்சம் எளிமைக்காக காலை பகுதி, பின்னாடி வர்றது மாலை பகுதி, நடுவுல இருக்கிறது பகல் பகுதி அப்படின்னு சொன்னோம்னா, இப்ப 3 × 4 அப்படிங்கிறப்ப 3 பகுதியா பிரிக்கிறப்ப கல்லீரல் வந்து 1 மணிக்கு வந்து புறப்படுது. 1ல இருந்து 3 மணிக்கு வந்து இடுப்பு கிட்ட நின்று அந்த விழா எலும்புகளை ஒரு தூண்டி நுரையீரலை வந்து இயக்குது. ஆக அடுத்த 2 மணி நேரத்துல கட்டவிரல் முனைக்கு வந்துருது. ஆக 4 மணி நேரம். இந்த தூண்டுதல் கிடைச்ச உடனே சரியா காலையில 5 மணிக்கு வெளியில இருக்கிற பிரபஞ்ச காற்று இது வழியா நுழைஞ்சு லார்ஜ் இண்டஸ்ட்ரியில நுழைஞ்சு 5 to 7 முடியுது. உங்களுக்கு 6 மணி போல விழிப்பு வரலாம். நீங்களா மனம் விரும்புனீங்கன்னா முன்னாடி எப்போ வேணா முடிக்கலாம். இந்த 7 மணிக்கு வந்து அந்த 7 மணிக்குள்ள அந்த காலை கடனை முடிச்சிடணும். 7ல இருந்து 9 மைய நேரம் 8 மணிக்குள்ள நீங்க உணவு முடிச்சிடணும். முடிச்சீங்கன்னா தான் அந்த மெட்டீரியல் கடைசியில 9 மணிக்கு வந்து நிற்கும். இதுதான் ஒரு சுத்து. இந்த தெப்போலாம் 3 சுத்து வச்சிருப்பாங்கல்ல, அதே போல இதான் முதல் சுற்று. நீங்க முதல் சுற்றை வந்து எவ்வளவுக்குள்ள எர்லியரா அந்த நேரம் காலப்படி செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நாள் முழுக்க சக்தி கிடைக்கும். இப்போ ஒருத்தர் 7:30 மணி 8 மணிக்கு சாப்பிட்றவருக்குள்ள சக்தியும் 10 மணி 11 மணிக்குள்ள சக்தியும் வேறுபடும். பின்னாடி உள்ளவருக்கு குறையும், முன்னாடி உள்ளவருக்கு நிறைய சக்தி கிடைக்கும். இப்ப இந்த செரிமானத்தை முடிச்சிட்டு ஸ்டொமக்கு வந்த உடனே அந்த 9 மணிக்கு பிறகுதான் SP1ங்கிறது இயங்குது.
இந்த SP1ங்கிறது தான் ரத்த குழாய் பாதை அமைச்சு இப்ப ஏற்கனவே வந்து சாப்பிட்ட ரத்தம் அல்லது இப்ப சாப்பிடுற ரத்தம் அது எல்லாத்தையும் எடுத்துட்டு SP2 வழியா எங்க போகும் அப்படின்னு சொன்னோம்னா இதயத்துக்கு கொண்டு போய் சக்தியை ரத்தத்தை சேர்க்கும். அதுக்கப்புறம் SP3ல அப்படியே தூக்கி அதனுடைய எதிர் திசையில இருக்க ஈசானிய மூலையில தூக்கி வச்சிரும். இப்ப SP4ங்கிற இடத்துல நீங்க இப்பதான் சாப்பிடுறீங்க அப்படின்னு சொன்னோம்னா உடனே பேக் அடிச்சு ஸ்டொமக்குக்கு போய் செரிமான வேலையை பார்க்கும். பேக் அடிச்சு அவங்களுக்கு நேரம் வேஸ்ட். அதான் லியோ கனெக்டிங். இப்ப இந்த நாலு நீங்க செய்யற தகராறுகள், அதான் நேரம் கழிச்சு சாப்பிடுறது, அதுக்கப்புறம் வந்து சத்தான உணவுகள் சாப்பிட்டு இந்த இடத்துல ரத்த ஓட்டத்தை தூண்டாது, அல்லது நீங்க வேற ஏதேனும் மாத்திரை இன்சுலின் மாத்திரை மாதிரி எதனாச்சும் போட்டு இங்கேயே விட்டுட்டீங்கன்னா இந்த ஸ்டொமக்கும் ஓடாது, எஸ்பியும் ஓடாது. காலில் ஒரு வித முயற்சி நடந்து கருப்பு புள்ளி, வெள்ளை புள்ளி, சிவப்பு புள்ளி எல்லாம் பலவிதமான புள்ளிகளும் வந்து கடைசியில முயற்சியை விட்டு மரத்து போயிடும். அப்ப அந்த மாதிரி நேரத்துல கட்டவரல எடுப்பாங்க மரத்து போறப்ப. அதே போல கணுக்கால் எடுப்பாங்க. ஏன்னா இந்த ஓட்டங்களை நீங்கள் வந்து சரியானபடி தூண்டுவதில்லை. மருந்து மாத்திரையில இடுப்புக்கு மேலேயே நீங்க எல்லாம் பூதங்கள் அங்கேதான் அங்கதான் இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. இது ஸ்டொமக் வருது. இப்ப இந்த மண்ணீரல் ஏறுறப்ப இந்த நாலுக்குள்ளேயே திருப்பி திருப்பி ஓடுறப்ப SP5 செரிமானம் நடக்காது, SP6 கர்ப்பப்பை பைக்கு ரத்தம் போகாது. நம்ம அந்த பிசிஓடிலாம் வராம இருக்கணும், கர்ப்பப்பை கட்டிகள்லாம் வராதுன்னா SPRல நீங்க ரத்த ஓட்டத்தை தூண்டணும். அதுக்கு பிறகுதான் வரும். அப்ப நீங்க ஒரு 10 புள்ளி, இந்த இரவு 8 புள்ளி, SP5 SPR 10 புள்ளி ஒரு பாதி நாளைக்கு ஒட்டிங்கனாலே ரத்த ஓட்டம் நல்லபடியா ஓடி அந்த கர்ப்பப்பை கட்டிகள் ஒரு பாதி நாள்ல கரைஞ்சிரும். இதே நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இப்ப இந்த ஓட்டம் முடிஞ்சு SP 21ங்கிறது நேரா நான் 9ல இருந்து 11க்கு இங்க வந்துருது. இப்ப 21ல இருந்து SP தான் ஹார்ட்டை வந்து இங்க கொடுக்குது. நீங்க சரியானபடி காலை உணவும் இல்லை, ரத்தமும் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா எஸ்பியில வலிமை இல்லைன்னா ஹார்ட்லயும் வலிமை இருக்காது. இது வந்து ஒரு மண்ணுக்கும் ஹார்ட்டுக்கும் உள்ள தொடர்பு. மண்ணுங்கிறது தான் டிங்கு, ஹெச்சுங்கிறது தான் டாங்கு. அதுக்கு பிறகு ஸ்மால் இன்டெஸ்டின்ங்கிறது டிங்கு, யூரினல் பிளாடர் அப்படிங்கிறது இந்த முனைக்கு வரணும். இது டாங். இது ரெண்டாவது 8 மணி நேரம். யாருக்குமே ரெண்டாவது 8 மணி நேரம் இறங்குறது இல்லை. இந்த இடத்துல தேக்கி வச்சிருக்காங்க. பத்தாத்துக்கு டோனப் அப்படிங்கிற பேர்ல இந்த இடத்துல எப்பவுமே நெருக்கமா தேக்கி வச்சுக்கிறாங்க. இது வந்து ஒரு 85 வரைக்கும் இருக்கலாம், ஆனா ஓடணும். 95லாம் வந்தா கேரண்டி கிடையாது. எந்த நேரத்துலையும் நல்ல ரத்தம் குறையலாம், ஹார்ட் அட்டாக் வரலாம். 95லாம் அந்த அளவு கணம் இருக்கக்கூடாது. ஆக இந்த கணத்தினுடைய பர்சன்டேஜ் முக்கியம், ஓடுறது முக்கியம்.
இப்ப இது ரெண்டாவது 8 மணி நேரம் யாருக்குமே ஓடுறது இல்லைங்கிறப்ப எல்லாருமே பார்க்கக்கூடிய இஷ்யூ என்ன அப்படின்னு சொன்னா திடீர்னு மயங்கி விடுவது K1 அந்த இடத்துல வச்சு எழுப்பணும். அதுக்கப்புறம் K2 அரிப்பு, K3 குதிகால் வலி. இந்த குதிகால் வலியை வந்து யாரு லேடிஸ் தான் ரிப்போர்ட் பண்றாங்க. காரணம் என்னன்னா முன்னாடி உள்ள கோளாறு, நேர நேரத்துக்குள்ள சாப்பிடாது, அதுக்கப்புறம் வந்து அந்த சரியான ரத்தமானது ஓடுற அளவுக்கு உழைப்புகள் இல்லாது, எல்லாம் கைகளை தான், காலுக்கு வந்து அதிகம் இல்லை, காலுக்கு பத்தாதுக்கு நின்றுட்டு வேலை செய்யறாங்க. அப்புறம் இது எல்லாமே மனதால் பின்னப்படுகிறது. அப்ப மன காரணங்களும் வந்து சேர்ந்துக்குது. எல்லாம் சேர்ந்துக்கிட்டு மூணாவது 8 மணி நேரம் ஓடுறது இல்லை. 5 மணிக்கு மேல அவங்களுக்கு ஓட வைக்கணுங்கிறதுக்கு தான் என்ன செய்யறாங்க, இந்த UB 67ங்கிறது தரையில படுற மாதிரி அந்த இடத்துல உட்கார்ந்து சமைச்சாங்க. அதுவும் எப்படி உட்கார்ந்து சமைச்சாங்க, இந்த UB 67 கீழே படுற மாதிரியும் கிட்னிங்கிற 3 எழுந்திருக்கணுங்கிறதுக்காக இப்படி வச்சுக்கிட்டு இதுலதான் நாடார் பெண்களுக்கான திருமணங்கள் நடக்கும். இந்த மாதிரி உட்கார்ந்தா தாலி கட்டுவாங்க. ஆக அந்த KIDNEY அப்படிங்கிறதா வந்து என்ன சொல்றோம், நம்ம அம்மா அப்பா வழி வந்த 120 வருஷம் வாழக்கூடிய பெரிய மின்கலம்னு நம்ம சொல்றோம். அதுல இருந்து சார்ஜ் எடுக்கிறது தான் LIVER அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். இப்ப இந்த KIDNEY வந்து இங்க வரல அப்படின்னா குதிகால் வலி. இல்ல இன்னொரு புள்ளி ஒன்று சொல்றோம், K7 கல்லுக்கான ஒரு வலி, கல்லு உண்டாகிறதுக்கான ஆதிமம். இதை நவுத்தி விட்டீங்கனால வந்து என்ன ஆயிடும், கல்லு கரைஞ்சிரும். இப்ப SP இப்ப K3 முக்கியத்துவம் தெரியுது பல்லுக்கு, K7 கல்ல KIDNEY ஸ்டோனை கரைக்கிறது. இந்த 2 புள்ளியும் நீங்க சம்மணம் போட்டால் தூண்ட முடியும். அதனாலதான் நம்ம என்ன செய்யறோம், இது மாதிரிதான் உட்காந்து ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறோம், ட்ரீட்மெண்ட்டும் செய்யறோம். சம்மணத்தோட அந்த காலத்து திண்ணையெல்லாம் வந்து திண்ணையில கூடு வச்சா கட்டினாங்க, கூடு வச்சு கட்டல, அந்த மண்ணையே மேல தூக்கி எழுப்பிட்டாங்க. இப்படி உட்காரதுல அவ்வளவு பயன்கள் இருக்கு. இன்னும் கடைசியிலையும் சில விஷயங்கள் நம்ம சொல்லுவோம். ஆக இந்த K7 வந்த பிறகு K9ங்கிறது பயப்புள்ளி. பயம் வருது பயம் வருதுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னோம்னா KIDNEY சரியா ஓடலைன்னு அர்த்தம். இந்த இடத்துல துண்டிங்கன்னா ஓரளவு பயன் கிடைக்கும், முழுமையா துண்டிங்கன்னா நல்ல பயன் கிடைக்கும். இது K10க்கு வரணும். இது இந்த K முடியிறப்ப 11 வந்து அங்க இடுப்புல இருந்து ஆரம்பிச்சு 27 கிட்ட இந்த விசித்திட்ட வந்த பிறகுதான் பெரிகார்டியம்ங்கிறது இங்க போறோம். இப்ப 3 ஏத்தம் சொல்லியாச்சு, Pericardium ட்ரிபிள் வாமர் கால் பில்டரா வந்துருச்சு. ஆக 3ங்கிறது புரியுது. இப்ப எத்தனை 3 வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கால்லேருந்து ஏழுறது ஃபர்ஸ்ட் Quadrant, 4 Quadrant இருக்கு. ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட்ல 3 ஏறுது, அடுத்த 3 கையில உள்பக்கமா வருது. அதுக்கப்புறம் யாங்கா 3 ஓட்டம் மறுபடியும் முழங்கா கைக்கு போய் தோள்பட்டைக்கு போய் தலைக்கு போகுது. அதுக்கப்புறம் முகத்துல கண்ணுல இருந்து 3 இறங்கி இந்த பக்கமா முழங்காலினுடைய அந்தாண்ட பக்கமா இறங்குது. இப்ப 4 குவாட்ரண்ட்டை சொன்னோம்னா கால்ல இந்த பகுதியில ஏறுற பகுதியில 3, உள்ளங்கையில முன்னாடி வர்றது 3, உள்ளங்கைக்கு பின்னாடி புறங்கையில வர்றது 3, முழங்காலுக்கு பின்னாடி இறங்குறது 3. ஆக 3ம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, 4ம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப இந்த அத்தியாயத்துல வேற என்ன சிறப்பா நம்ம சொல்றோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த இடத்துல ஒரு 15 பஞ்சபூத புள்ளி இருக்கு. இது கையில மறுபடியும் ஒரு 15 வரும், புறங்கையில ஒரு 15 வரும், முழங்காலுக்கு கீழே ஒரு 15 வரும். ஆக 60 பஞ்சபூத புள்ளியுமே இங்க அமையறதுனால இந்த 4 இடத்தை தொட்டு உடம்புல எல்லா பூதங்கள் நோயையும் குணப்படுத்த முடியும். நம்ம வந்து சில இது கொஞ்சம் துணை வேணுங்கிறதுக்காக இந்த டியூரன் நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். இப்ப இந்த 4த்துலயும் மகாராணி புள்ளின்னு இருக்கு. என்ன மகாராணி புள்ளி அப்படின்னு சொன்னோம்னா, இந்த ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட்ல 15 புள்ளி வருது. ஒரு ஓட்டத்துல 5 புள்ளின்னு எடுத்துட்டோம்னா 15 புள்ளி. 15 புள்ளியில SP6 அப்படிங்கிறது தான் எல்லாத்தையுமே கவர் பண்ணுது. இப்ப இந்த இடத்துக்கு வந்து 3 வித ரத்த ஓட்டம்னு சொல்லுவாங்க. கர்ப்பப்பைக்கு போறது 3 விதமான ரத்த ஓட்டம். இதை இன்னும் சொல்ல போனா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னோம்னா, நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி 3 வித ரத்த ஓட்டம் என்ன? எல்லாரும் 3 வித ரத்த ஓட்டம்னு சொல்லுவாங்க, தவிர அது என்ன அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு பேர் வச்சிருக்கோம். அதுக்கு இந்த புத்தகத்தெல்லாம் பேர் வச்சிருக்கோம். இந்த கல்லீரல்ல இருந்து ஓடுறது வந்து நேற்றைய கல்லீரலுடைய சக்தி, ஸ்டோர்டு பிளட். நீங்க மண்ணீரல்ல இருந்து இருக்கிறது வந்து நீங்க காலையில சாப்பிட்டது ஃப்ரெஷ் பிளட். அந்த கிட்னில இருந்து வர்றது பியூரிஃபைடு பிளட். இப்ப அந்த பியூரிஃபைடு பிளட் வந்து 5 மணிக்கு மேலதான் வரும்னு சொல்றதுனால பெண்களுக்கு மென்சஸ் 6 மணி 7 மணிக்கு தான் நிறைய வரும். ஏன்னா அப்பதான் வந்து KIDNEY வந்து நல்லா வேகமா வேலை செய்யும். ஆக இந்த இடத்துல 3 ரத்தம் தொகுக்கப்படுது. கட்டை விரலுடைய இந்த பகுதி உள்பகுதியா வர்றது வந்து ஸ்டோர்டு, இந்த பக்கத்துல வர்றது ஃப்ரெஷ்ஷு, KIDNEY வழியா வர்றது பியூரிஃபைடு. எல்லாருமே பியூரிஃபைடு நடக்கிறது இல்லை. உங்க கையை திறந்து பார்த்து உள்ளங்கையில கருப்பு இருந்துச்சுன்னா பியூரிஃபைடு கிடையாது, கம்மியா இருக்கு. உள்ளங்கை வந்து ரோஸ் கலர்ல தான் இருக்கணும். கருப்பு எங்கனாச்சும் கலந்துருச்சுன்னா ஒவ்வொரு கருப்பும் கருப்பு இரத்த ஓட்டம் என்கிற சிறைக்குழாய் இரத்த ஓட்டம் நிக்கிது, அது கையில வந்து தெரியும். ஆக இந்த 3 பகுதியில முதல் Quadrant முடிச்சாச்சு. இப்ப இந்த ரெண்டாவது Quadrant கைய முன்னாடி இழுத்து விட்டு திருப்பி பின்னாடி இழுத்து முழங்கை வைக்க வந்தோம்னா இதுக்கு பேரு காயக்கல்ப அசைவு அப்படின்னு பேரு. காயக்கல்ப அசைவு அப்படின்னு சொன்னோம்னா கல்பனா ரொம்ப காலத்துக்கு, காயம்னா உடம்பு. ஆக இப்படி தட்டி முன்னாடி கொண்டு வாங்க, திரட்டிங்க, இதை ஏற்றி பின்னாடி கொண்டு வாங்க. இதுதான் காயக்கல்பம். ஏன்னா இது ரெண்டும் சரியா இயங்குனாலே உங்களுக்கு என்ன ஆகும், உடம்பு நல்லா இருக்கும். இப்ப இந்த மூணு இயங்குனாதான் இந்த 3 இயங்கும். ஏன்னா இது 3 டிங்கு, இது டாங்கு. லிவரிலிருந்து Lungs வருகிறது, எனவே லிவரை பார்த்துக்கிட்டீங்கன்னா Lungs. கிட்னியிலிருந்து Pericardium வருகிறது, கிட்னியை பார்த்துக்கிட்டாதான் மனசு கரெக்டா இருக்கும். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு எஸ்பில இருந்தா ஹார்ட்டு, மண்ணீரல் அரிசி உணவு உண்டாதான் ஹார்ட்ல டிசீஸ் எந்த டிசீஸும் வராது. ஆக இந்த 3 இங்கே வருது. இதுல மகாராண புள்ளி பார்த்தீங்கன்னா P5, இந்த இடத்துல இருந்து 3 சுன் தூரம்.
இந்த இடத்துல தான் அந்த டெர்மினேட்ல அப்படி அமுத்தி இந்த கையை இயக்குவாங்க. இதுதான் நெஞ்சு வலி புள்ளி, இதுதான் கைவலி புள்ளி, இதுதான் அட்ரினலினை தூண்டி நுரையீரலுக்கான முழுமையான சக்தியை கொடுக்குற புள்ளி. ஆக இது தொற்று நோய் காலங்களில் பயன்படுத்தலாம். ஏன்னா அதிகப்படியான ஆக்சிஜனை கொடுக்கும். இது எப்பவுமே அளவீடு வந்து P7லேருந்து ஒரு 3 சுன் ஆள்காட்டி விரல் நீளம் வச்சு வைக்கிறது. இந்த இடத்துல ஒரு மிளகு வச்சு அழுத்தி பார்த்தீங்கன்னா அதுலயே உங்களுக்கு ஆக்சிஜன் பூர்ணமா இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். வலி இல்லை அப்படின்னு சொன்னோம்னா எப்படி வந்து நிறைகுடமும் தண்ணி திரும்பாது, குறைகுடமும் தண்ணி திரும்பாது, அந்த மாதிரி கொஞ்ச நாச்சும் வலிக்கணும். வலிச்சாதான் உங்களுக்கு ஆக்சிஜன் வருதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்ப இந்த இதுக்கு மகாராணி புள்ளி. இப்ப இதே இது பின்பக்கம் புறங்கை எடுத்தோம்னா இங்க வந்து இப்படி மான் கொம்பு மாதிரி இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா பெருங்குடல் சிறுகுடல், இது வந்து மூவப்ப மண்டலம், இதுக்கு TW6. இந்த ஒரு புள்ளி எங்கிடுச்சுன்னா எல்லாமே இயங்கிடும். இப்ப நாலா அதே போல இந்த குவாட்ரண்ட் பாத்தீங்கன்னா கால் இறங்குற குவாட்ரண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த சிலம்பு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கப்பயே ஒரு காலால இன்னொரு காலால இப்படி தட்டுவாங்க. அந்த புள்ளி GB38, அதாவது பித்தப்பையினுடைய ரத்த ஓட்ட புள்ளி. இது நம்ம ஆரஞ்சு புள்ளின்னு பிரிச்சோம். ஒரு நாளைக்கு ஒரு ஆரஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எல்லா கழிவும் வெளியில் வந்துடும். இல்லைன்னா ஒரு வெள்ளி சனி ஞாயிறு நீங்க சாப்பிட்டீங்கன்னாலும் அந்த எல்லா கழிவும் வந்துடும். இதெல்லாம் டேப் பண்றாங்க. இப்போ என்கிட்ட 2 பேர் காசிலேருந்து 2 பேர் வந்தாங்க. வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப நாங்கள் காலையில இங்கே தட்டுவோம் இங்கே தட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சில இடங்கள் எல்லாமே அக்குபஞ்சர் புள்ளி. இங்கே தட்டுனீங்கன்னா அந்த செரிமானமின்மை போகும். அதே போல இங்கே தட்டுனீங்கன்னாலும் செரிமானமின்மை போகும். இது ST 34, இறப்பை 34, இறப்பை 36. இந்த இடத்துல GB 38ங்கிற பித்தப்பையை தட்டுனீங்கன்னாலும் உங்களுக்கு என்ன ஆகும், அந்த கருப்பு ரத்தம் சரியாயிடும், பித்தப்பையும் வந்து இயங்கும். ஆக இங்கே மகாராணி GB 38, SP6, P5, இந்த இடத்துல TW6, இங்கே வந்து GB 38, 4 மகாராணி புள்ளிகள். 3ன்னு சொன்னோம்னா 3 3 ஏறுது, 4ன்னு சொன்னோம்னா 4 பாகமா பிரியுது. 4 பாகங்கிறது உடம்புல பார்த்தா நீங்க தெரிஞ்சுக்க முடியும். 3 பாகத்துக்கும் பேர் உண்டு. 3 பாகத்துல கபம்ங்கிறது தான் முன்னாடி நிகழ்றது முதல் 8 மணி நேரம். அதுக்கப்புறம் அந்த உடம்புக்கான ரத்த ஓட்டம் நிகழ்றது தான் வாதம். பித்தங்கிறது கடைசியா KIDNEY Pericardium இயங்கிறது தான் பித்தம். இப்ப இதை மூணுத்தையும் இந்த 3 முக்கோணத்தையும் இது வந்து முக்கோண வடிவத்துல ஏத்தி போடலாம். இது ஒரு நாள்ல 3 முக்கோணமும் ஒண்ணு சேர்றப்ப வடிவம் எப்படி இருக்கும்னு யோசனை பண்றப்ப ஒரு கற்பனையில எழுந்ததுதான் அந்த பகுதி. இப்ப 4 இது லிவ் லூ LIST இந்த முக்கோணமும் இதான் வந்து கபம். இது ரத்த ஓட்டத்துக்கான வாதம். SPH அது சியூப் வழியா சுண்டு விரல்ல இறங்குது. இப்ப இந்த UB நகர்ந்தாதான் KIDNEY வரும், KIDNEY நகர்ந்தாதான் Pericardium கரெக்டா இருக்கும். இதுல வந்து 3 முக்கோணம் இருக்கு. 3 முக்கோணத்துல முதல் இதுதான் கபம் அல்லது உயிர் சக்தி.
இதுல வந்து லிவ்லு அப்படிங்கிறது கட்ட வரல ஏறி அதுக்கு அடுத்தாப்புல லிஸ்ட்டுன்னு ஆள்காட்டி விரல்ல கீழே இறங்குது. இது மெட்டி விரல்ல இறங்கும். இந்த உச்சியில இருக்கிறது ஆக்சிஜனை வாங்குது. இது மண்ணுல வந்து இது இறங்கணும். அதனால நிலத்துல வந்து நடக்கிறது நல்லது. இன்னும் நிலமும் நீரும் இருக்கிற கடலோர பகுதிகள், ஆத்தினுடைய வாய்க்கால் ஓரங்கள், இந்த மாதிரி இடங்கள்ல நடக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் இது இறங்குனாதான் மண்ணீரல் வந்து காட்டுல ஏறி அது மறுபடியும் ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு H9SI1 அந்த விரல் சுண்டு விரலை வாங்கிட்டு யூபியில் இறங்கும். இது UB 67. இப்ப இந்த முக்கோண பகுதி இங்க இறங்குனாதான் KIDNEY Pericardium இயங்கும். இப்ப மனசக்தி அப்படிங்கிறது TWGBல வெளியேறும். இதெல்லாம் தூங்குற நேரம், GB நேரம்லாம். நீங்க தூங்கி எழுந்திருச்சுன்னா மறுபடியும் LIVER இயங்கும். இப்ப இதை இந்த முக்கோண வடிவத்துல இப்படி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இப்படிதான் சுத்துது. ஆக உங்களுக்கு ஆக்சிஜனுக்கும் அது 3 விரல் வழியா வருது. கீழே இருக்கிற நிலத்து வழியா கீழே வந்து அதனுடைய கழிவுகள் வந்து வெளியேறுது. ரெண்டுத்துக்கும் இடையில தான் நீங்க இருக்கிறீங்க. எல்லா தாவரங்களும் அந்த உச்சிக்கும் கீழே பகுதிக்கும் அடிமையானவை. எல்லா மிருகங்களும் அதுக்கு அடிமையானவை. நம்ம மட்டும்தான் மனம்னு ஒண்ணு கொடுத்து இந்த 6 வந்து 7 ஆக்கிடுறாங்க. இப்ப 6 சக்கரம் தான் இருக்கு. மேலேருந்து 3 சக்கரம் வந்து விரல் முனையா வருது, மிச்சம் 3 வந்து காலில் வந்து இறங்குது. ஆனா Pericardium அப்படிங்கிறது இந்த முனைக்கு வர்றப்ப அது தனித்து சுழல தொடங்குறதுனால நமக்கு 7 சக்கரம் வந்துருது. இப்ப இந்த 3 × 4 அப்படிங்கிற இந்த கருத்தை இன்னும் நிறைய விஷயங்கள் இதுல சொல்லிக்கிட்டே போகலாம். 3 3 உலகத்துல என்னென்ன பிரியுதோ அது அத்தனை இந்த 3 நடக்கும். இந்த 4ங்கிறது வசதிக்காக நம்ம வந்து பிரிச்சுக்கிற ஒரு பகுதி. இப்ப 5ங்கிறது வந்து 5 பூதம், அது ஏற்கனவே சொல்லிட்டோம். 6ங்கிறது காலத்துல வந்து பிரியுது. காலத்துல பிரியறதுக்கு அது ஒரு பாட்டு மூலம் சொல்லியிருக்கோம். அந்த பாட்டையும் நம்ம திருப்பி சொல்றோம். அந்த 6 அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு என்ன ஒரு திருக்குறள் வடிவத்துல எழுதியிருக்கோம். நுரை மண் இதயம்தான் முற்பொழுது, இதான் பகல்ல இறங்குது. பிற்பொழுது நீரும், நீரும்னா KIDNEY, மனம் Pericardium, கல்லும் தாம். ஆக மனம்ங்கிறது தனியா வந்து 6 பொருளாயிடுது. ஆக 5ம் பார்த்துட்டோம், 6ம் பார்த்துட்டோம். இந்த மாதிரி நம்ம பார்க்க வேண்டிய 7 சக்கரங்கள். அதை நம்ம அடுத்ததா நம்ம பார்ப்போம். வணக்கம். அக்குபஞ்சர் அறிந்த நண்பர்களே, தமிழ் விரும்பிகளே, உடல்நலம் அக்கறை உள்ளவர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் அக்குபஞ்சரை மேற்கொண்டு தெரிந்து கொள்ள விரும்பினால் அக்குபஞ்சர் வகுப்பு சென்னை அடையாறில் மாதந்தோறும் 4ஆம் சனிக்கிழமை அன்று நடைபெறுகிறது. விருப்பம் உள்ளவர்கள் போன் செய்து கேட்டுக்கொண்டு தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். அதிகபட்சம் 15 பேர் மட்டும் அந்த வகுப்புக்கு வரலாம். மேலும் புத்தகங்களை வாங்க வேண்டுபவர்களும் சென்னைக்காரர்கள் நேரில் வந்து வாங்கலாம் அல்லது அஞ்சலிலும் வாங்கலாம். வகுப்பையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், புத்தகத்தையும் வாங்க தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி, வணக்கம். ஆசானா மதியழகன்.